அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கோதுமை பில் இதோடைய பண்டில், இது வந்து பேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 350 கிலோவுக்கு மேலே இருக்கும். இந்த பண்டில் ஒன்று பார்த்திங்கன்னா 350 கிலோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பண்டில் இந்த பண்டில். ஸோ இது வந்து நம்மளுடைய குதிரைகளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். கடந்த ஒரு வருட காலமாக பார்த்திங்கன்னா நம்ம குதிரைங்களுக்கு கோதுமை புல் கொடுத்துருக்கோம். இதோடைய பயன்கள்னால சரி இதை வந்து மற்ற குதிரை வளர்ப்பாளர்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இப்போ நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஒரு பேல் வந்து முழுசாக இருக்கிறது பார்க்குறீங்க. ஒரு பேல் பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ட்ரம்மில் என்ன பண்ணிக்கிறோன்னா ஸ்டாக் எடுத்து வச்சுக்கிறோம். வெறுமனே இது மாதிரி தார்ப்பாயை போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. மழையில் நனைய விடாமல் வச்சுருந்தீங்கன்னா எத்தனை வருடங்கள் வேணாலும் நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இது கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது. எவ்வாறு வந்து நம்ம வைக்கல் இருக்கோ அதே மாதிரியான தன்மையில் தான் இந்த கோதுமை புல் வந்திருக்கு. இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வந்திருக்கு. நல்லா பொன் நிறத்தில் இருக்கக்கூடிய கோதுமை புல். இந்த புல் நல்லா குதிரைங்க விரும்பி மிஸ் பண்ணாமல் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. இந்த இது இதை தான் நம்ம இந்த மாதிரி ட்ரம்மில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிறோம். இதை வந்து தொடர்ந்து வந்து ஃப்ளேக்ஸ், அதாவது ப்ரான் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா கோதுமை இலத்தோடுன்னு சொல்கிறாங்க. இந்த கோதுமை இலத்தோடோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ நம்ம பகுதியில் நமக்கு பில்லு கிடைக்காதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கோதுமை பில்லு இது வந்து ட்ரை ஃபீடில் வந்துடும். அதே மாதிரி கான்சன்ட்ரேட் ஃபீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடர் தீவனத்துக்கு வந்து கோதுமை இலத்தோடு, அது மட்டும் இல்லாமல் பச்சை தீவனம். ஒரு குதிரைக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 விதமான தீவனமும் சேர்ந்துருக்கணும். ஸோ அப்போ தான் அதோடைய செரிமான சக்தி நல்லாயிருக்கும், குதிரையும் உடம்பு விடாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா கோதுமை பில்லு, ப்ரான் என்கின்ற ஃப்ளேக்ஸ் என்கின்ற கோதுமை இலத்தவிடு, இது மட்டும் இல்லாமல் சைலேஜும் வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்மள்கிட்ட பில் இல்லாதனால மக்காசோள சைலேஜ் இது மூணும் தான் நம்ம குதிரைங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாய் குதிரையோட அளவை பொறுத்து 5 கிலோவிலேருந்து 15 கிலோ வரைக்கும் வந்து ஒவ்வொரு குதிரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது நம்ம பயன்படுத்தி இது நல்லா இருக்குங்கிறனால மற்றவங்களுக்கும் நம்ம வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். யாருக்கெல்லாம் தேவையோ நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி கோதுமை பில் வந்து நம்ம டன்னில் வந்து இறக்கலாம். 1 டன் 2 டன்னில் இறக்கலாம். இந்த மாதிரி பேலாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சைலேஜ் வேணும்னாலும் சைலேஜ் இறக்கலாம். கோதுமை இலத்தோடு உங்கள் பகுதியில் கிடச்சாலும் வாங்கிக்கலாம். இல்லை நம்மள்ட்டே ஆர்டர் பண்ணாலும் மூணுமே நம்ம வந்து உங்களுக்கு உங்கள் இடத்துக்கே கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதே விலை நிலவரம் தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சைலேஜ் வந்து நம்ம கிலோ 8 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கோதுமை புல் வந்து கிலோ 19 ரூபாய்க்கும், இந்த கோதுமை இலத்தவிடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 34 ரூபா வருது கிலோ. இது மூணுமே வந்து நம்மள்ட்ட கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். தேவைப்படுறவங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஆரோக்கியமான குதிரைகளை நம்மளுடைய பகுதியில் குதிரைகளை ஆரோக்கியமாக வளர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். வட இந்தியாவிலேருந்து குதிரைகள் எடுத்துகிட்டு வரும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இங்கே வந்தோன்னே குதிரைகள் வந்து மெலிஞ்சிருது அப்படிங்கிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய கோதுமை பில் வந்து நம்ம பகுதியில் இல்லை. ஸோ அதனால் அந்த பில்லை நம்ம சப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இதை கொடுத்தோன்னா நல்லா ஃபைபர் கண்டென்ட்டு, நல்ல குதிரைகளும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு, செரிமான கோளாறு வராது, குதிரைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.